திருமாவளவன் அவர்களுக்கு எதுக்குங்க Z+ பாதுகாப்பு? இப்படிதாங்க அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அண்ணாமலை அவர்கள் நேத்து நடத்தின பிரஸ் மீட்ல அவர்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்ப திருமாவளவன் அவர்களுக்கு Z+ பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி அவரோட தொண்டர்கள்லாம் வந்து கோரிக்கை வைக்கிறாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு அண்ணாமலை அவர்கள் பொசுக்குன்னு என்ன பதில் சொல்லிட்டாரு அப்படின்னா, அவருக்கு எதுக்குங்க Z+ பாதுகாப்பு? எல்லாரையும் போட்டு அடிக்கிறதுக்கா? அதுக்குதான் அவருக்கு Z+ பாதுகாப்பு கொடுக்கணுமா? இப்ப ரீசெண்டா என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். திருமாவளவன் அவர்களோட கார் வந்து ஒருத்தரோட வண்டி மேல வந்து மோதிருச்சு. இது வந்து எல்லார் வாழ்க்கையிலுமே சர்வசாதாரணமா நடக்கும். நம்மளே ரோட்ல போகும்போது பல பேர் மேல இடிச்சிருப்போம். அப்போ உடனே நம்ம மனிதாபிமான அடிப்படையில என்ன பண்ணுவோம், அவங்க கிட்ட சாரி கேட்டு அவங்களுக்கு ஏதாவது அடிபட்டு இருக்கா அப்படின்றதான் வந்து பார்ப்போம். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, காரை போய் வண்டியில இடிச்சது மட்டும் இல்லாம வண்டியை தள்ளி விட்டு அவங்க மேல தாக்கி இந்த மாதிரி ஒரு மோசமான செயலை வந்து பண்ணிருக்காங்க. இப்படிலாம் வந்து இருக்கும்போது இவங்களுக்கு எதுக்கு Z+ பாதுகாப்பு வந்து கொடுக்கணும்? Z+ பாதுகாப்பு கொடுத்தா இது மாதிரி எல்லாரையும் போட்டு தானே அடிப்பாங்க அப்படின்னு இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் திருமாவளவன் அவர்களை பார்த்து பயங்கரமான விமர்சனம் வந்து பண்ணியிருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. இப்ப விஜய் அவர்கள் வந்து கரூர் போறதுக்கு எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி அலுவலகத்துக்கிட்ட வந்து பாதுகாப்பு வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி அண்ணாமலை அவர்கள் கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்கள் கரூருக்கு போனோம் அப்படின்னா போகட்டுமே, இதுக்கு எதுக்கு ஃபர்ஸ்ட் அவர் பாதுகாப்பு கேட்கணும்? இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல் தலைவர் எங்க வேணா போலாம், அதுக்கு பாதுகாப்பு கேட்கணும் அப்படின்ற அவசியம் இல்லையே. இதுலயும் என் கரூர் வந்து என்னோட சொந்த ஊரு, என்னமோ கரூர்ல வந்து ஒரு பெரிய பூதம் இருக்க மாதிரியும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்க மாதிரியும் அங்க போறதுக்கு எதுக்கு நீங்க இப்படி ஒரு பாதுகாப்பு வந்து கேக்குறீங்க? கரூர்ல ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அது எதுக்கு நடந்துச்சு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க தான் முயற்சி பண்ணணுமே தவிர, கரூர்ல இந்த மாதிரி ஆயிடுச்சு அதனால இனிமேல் போறதுக்கே நாங்க பாதுகாப்பு கேட்போம், பார்த்துதான் வந்து போவோம் அப்படின்னு இந்த மாதிரிலாம் விஜய் அவர்கள் நினைக்க கூடாது. ஏன்னா எத்தனையோ அரசியல் தலைவர்கள் அங்க வந்துட்டு போயிட்டாங்க. தமிழக முதல்வர்ல இருந்து கமலஹாசன் அவர்கள் வரைக்கும் சர்வசாதாரணமா கரூருக்கு வந்து அங்க பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கிட்டு தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு கரூர் போறதுக்கு எதுக்கு பாதுகாப்பு வேணும், அவர் தாராளமா கேஷுவலா போலாமே அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறது 100% உண்மைங்க. இப்ப அவர் சொல்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து டிஜிபி அலுவலகத்துல போய் பாதுகாப்பு கேட்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. அவர் பாட்டுக்கு கேஷுவலா எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாம சைலண்டா கரூருக்கு போனார்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே அந்த விஷயம் தெரியாது. அவர் போனதுக்கு அப்புறம் தான் வந்து தெரியும். இதே அவர் போறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு கொடுத்தாதான் நாங்க அங்க போக முடியும் அப்படின்னு சொன்னார்னா அப்ப அதுவே தேவையில்லாம ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணும், அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதனால அண்ணாமலை அவர்கள் சொல்ற மாதிரி விஜய் அவர்கள் யாருக்கிட்டையும் பெர்மிஷன் கேட்காம பாதுகாப்பு கேட்காம தாராளமா கரூருக்கு போகலாம் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலை அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.